பொருட்களையும் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில தராங்க.
அது சரி, அதுக்காக வார வாரமா பொருட்களை வாங்குறது. ஆமாண்ணே, நம்ம மேடமாவது வாரத்துக்கு ஒரு முறை வராங்க. ஆனா மக்கள் எல்லாரும் தினம் தினம் பொருட்களை அள்ளுறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி தீபாவளி. நாங்க பட்டாசு பட்டாசு கடைக்கு வந்திருக்கோம். வாங்க போய் பட்டாசு வாங்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சமீட்சா. தீபாவளினா எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்? பட்டாசு. அதனால பட்டாசு வாங்க முருகன் பட்டாசு கடைக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க, அழகழகா கலர் கலரா பட்டாசு இருக்கு. வாங்க பட்டாசு வாங்க போலாம். பாருங்க, இது வேற பட்டாசு, இது வேற பட்டாசு, இது வேற பட்டாசு, இது எல்லாமே வேற வேற பட்டாசு. சூப்பர் சூப்பரா இருக்கும். இது ஃபுல்லா புதுசு புதுசா சூப்பர் சூப்பரா கலர் கலரா வெடிக்கிற மாதிரி செம்மையா பட்டாசு இருக்கும். அதை நம்ம தீபாவளி அன்னைக்கு வெடிச்சு பார்த்து ஒரு வீடியோ போடலாம். தீபாவளி இன்னைக்கு எங்க தீபாவளி, அதனால தீபாவளினால எல்லாத்துக்கும் பட்டாசு ஞாபகம் வரும். அதனால எங்க அண்ணா எங்க அப்பா வாங்கி கொடுத்த பட்டாசை வாங்க நம்ம பிரிச்சு பார்க்கலாம். நான் எங்க அப்பா வாங்கி கொடுத்த பட்டாசை நான் பிரிச்சு பார்க்கலாம். ரெண்டு பேரும் பிரிக்கலாம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஊசி பட்டாசு பத்தி வைக்க நல்லா பெரிய பத்தி குச்சி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து கம்பி பட்டாசு. இது என்ன வெடி? சரிங்களா? அப்புறமேட்டு ஒரு பெரிய சங்கு சக்கரம் இருக்கு. பாருங்க, இது பெருசா இருக்கு ரொம்ப. இது பாருங்க, இது வந்து பிஜிலி வெடி, அதாவது ஊசி ஊசி பட்டாசு.
இது வந்து இது வந்து பட்டாசு ஃப்ரெண்ட்ஸ். இது ஊசி பட்டாசு.
இது வந்து இது வந்து பச்சை கலர் கம்பி மத்தாப்பு.
இது பச்சை கம்ப இது வந்து சங்கு சக்கரம். இது
கம்பி மத்தாப்பு மாதிரி கம்பி மத்தாப்புல நிறையவே இருக்கு. என்னது இது தெரியலன்னா அதை பிரிச்சு பாருங்க. ஐயோ, ஹண்ட்ரட் வாலியம்மா. ஹெர ஹெர. இங்க பாருங்க, இந்த மாதிரி கம்பி மத்தாப்புல நிறைய விதமா கலர் கலரா இருக்கு. அதெல்லாம் வச்சிடலாம்.
இது வந்து இது வந்து
இது வந்து மேல போய் அப்படியே புஷ்னு வெடிக்கும்ல, அது இது மேல போய் அப்படியே புஷ்னு வெடிக்கும்.
இது வந்து சங்கு சக்கரம்.
அதுல ஒரு பெரிய பீஸ் இருக்கு பாருங்க.
இது வந்து தீபாவளி பட்டாசு.
அதுல ஒரு பெரிய பீஸ் இருக்கு, அதையும் நம்ம வச்சிடலாம்.
இது பட்டாசு. இது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாட்டை பட்டாசு.
இது வந்து டென் பீஸ் இருக்கும். டைகர்னு போட்டிருக்கு, சூப்பர் டைகர் கிராக்னு,
இது வந்து சாட்டை பட்டாசு. இது என்ன பட்டாசு?
சூப்பர் டைகர் கிராக்னு போட்டிருக்கு.
சாட்டை பட்டாசா?
பாருங்களேன், ரெண்டு பிஜிலி வெடி இருக்கு. பாருங்களேன், ரெண்டு பிஜிலி வெடி.
இங்க பாருங்க, இதுலயும் சங்கு சாட்டை பட்டாசு.
சூப்பர் சூப்பரா இருக்கு.
இது வந்து இது வந்து லட்சுமி வெடி.
இது வந்து ஸ்பைடர் மேன் வெடியெல்லாம் இருக்கு பாருங்க. லட்சுமி வெடி, லட்சுமி வெடி மாதிரி இதுலயே வந்து டைகர் வெடி இருக்கு.
இங்க பாருங்க,
அதுக்கப்புறம் நிலப்பரிசுன்னு நினைக்கிறேன் இது.
மூணு
ஆமா, இதுக்குள்ள நிலப்பரிசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுக்குள்ளே நிலப்பரிசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாருங்களேன், பாக்ஸ் ஓபன் பண்ணியாச்சு. இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இது சங்கு சக்கரம் மாட்டேங்குது
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நிலப்பரிசு.
பாருங்க. இதுலயே போ இதுலயே போட்டிருக்கு சங்கு சக்கரம் மாதிரியே.
இதுல வந்து நிலப்பரிசு. இது இது வந்து
இது வந்து இது வந்து பட்டாசு. இது வந்து இப்படி இப்படி பெருசா விரிச்சு விட்டு வெடிக்கிற வெடி.
இது வந்து
இது வந்து பட்டாசு. இது வந்து தூக்கு பாப்பா பட்டாசு. இது வந்து இது வந்து டக்குனு பண்ணு.
புலி வெடி.
இது வந்து இது கண்ணு. இது வந்து கம்பி மட்டாப்பு. இது கம்பி மட்டாப்பு.
இங்க பாருங்க, இது வந்து நிலப்பரிசு, நிலப்பரிசா.
இது இது என்ன பட்டாசு?
அப்புறம் நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன் சாட்டை. இங்க பாருங்க, சாட்டை நிறையவே இருக்கு. சாட்டை இங்க பாருங்க, சாட்டை பட்டாசு இது.
பாம்பு பட்டாசு. இது வந்து பாம்பு பட்டாசு. இது பாருங்க, இன்னொரு பாம்பு பட்டாசு. இது இன்னும் பாம்பு பட்டாசு.
இது போ என்னமோ சொல்றாங்க, இது பாம்பு பட்டாசுன்னு நினைக்கிறேன். ஆனா பொட்டு பொட்டுன்னு போட்டிருக்கு. இங்க பாருங்களேன், குட்டி குட்டியா.
இது வந்து சங்கு சக்கரம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஒரு சங்கு சக்கரம்.
இது வந்து என்ன அப்படின்னா ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராக்குன்னு போட்டிருக்கு.
இது வந்து கிரீன்
இது பெருசு, இருக்கிறதுலே பெருசு கிடையாது, இருக்கிறதுலே பெருசு அது அது இருக்கிறதுலே பெருசு. இது என்னன்னா ராக்கெட் பாருங்களேன். பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு ராக்கெட் எடுத்து காட்டுறேன். இதோ ராக்கெட். தம்பி, ராக்கெட் எங்க போகும்? மேல போகும் தானே?
ஊசி பட்டாசு இது. பட்டாசு இது வந்து ஊசி பட்டாசு. தூரமா போகும். தாத்தா, தூரமா போகும்.
ம். ம்.
ஓகே, நம்ம இதை வச்சிடலாம், இதை வச்சிடலாம்.
இது வந்து பட்டாசுல சுடுற பட்டாசு. பட்டாசு பட்டாசு
அதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு டென்
பாருங்க, குட்டி வெடி.
டென் கிராக்குன்னு ஒன்று போட்டுருந்துச்சுல்ல டைகர்ல, அதுலயே வந்துட்டு சிங் லயன் கிராக்குன்னு போட்டிருக்க பாருங்க. இது டென், அதுல அந்த டைகர் டேப் கூட இதையும் வச்சிடலாம். என்னமோ இருக்கு, அது நான் பார்க்கல. இது பாருங்க ஊசி, இது அப்படியே குண்டு ஊசி, அதை நம்ம போட்டோம்னா அப்படியே வெடிக்கும்.
ஹேவந்தி ஹேவந்தி, அதில் இருக்கிற எடுத்து இங்கே வை.
இது பொண்ணு ஊசி.
எல்லாம் பிரிச்சு பிரிச்சு
என்ன
ம்.
பாரு.
இது வந்து பாம்பு பட்டாசு. இது பாம்பு பட்டாசு.
பாம்பு பட்டாசு அச்சோ பிரிச்சு பாருங்க.
ம்.
இன்னொரு மத்தாப்புமே இருக்கு, அதையும் நம்ம இங்க வச்சிடலாம்.
இது இது ஒரு மத்தாப்பு.
மத்தாப்பு இங்க பாருங்க, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்கு. இருக்கிறதுல எது சூப்பர் சூப்பரா நிறைய இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி மேல போய் வெடிக்கிறது தான் இது வந்துட்டு நிறைய இருக்கு.
இது பாம்பு பட்டாசு. இது பாம்பு பட்டாசு. இது பாம்பு பட்டாசு.
இது குட்டி ராக்கெட்டுன்னு நினைக்கிறேன், பாருங்க.
இது வந்து ராக்கெட்டு.
இது பாருங்க குட்டியா, இங்க பாருங்க குட்டி,
வெடிக்குது.
இங்க பாருங்க குட்டி ராக்கெட்டு இங்க
கொடு கொடு அவனுக்கு.
இது வந்து கம்பி மத்தாப்பு.
வச்சிடலாம்.
இது வந்து கம்பி
அப்புறம் இதுவும் வந்துட்டு இருபத்தி நாலு கிராக்கர்ஸ். இது வந்து
ஏய் ஹேவந்தி,
அக்கா, நான் ஒன்று எடுத்துக்கிறேன்.
இருபத்தி நாலு கிராக்கர்ஸ்,
அதிலிருந்து எடுத்து இங்கே வை.
நான் ஒன்று எடுத்துக்கிறேன்.
சி, அங்கிருந்து எடுத்து இங்கே வை.
இருபத்தி நாலு கிராக்கர்ஸ் இருக்குது.
நான் ஒன்று வச்சுக்கேன்.
அப்புறம் இதுல என்னமோ வாட்ச் மாதிரி
பாருங்க,
டேய் டேய் மா.
கேமராவா, கேமரா மாதிரியே லைட் எரியும் இதுல.
ஆ.
இது வந்து கம்பி கம்பி மத்தாப்பு.
இது இப்படி கீழே நெருப்பு வச்சு வச்சோம்னா அப்படியே புஷ்ஷுன்னு போய் வெடிக்கும்.
ம்.
இந்த பாருங்க, இந்த அட்டையில போட்டிருக்கு.
இது வந்து ராக்கெட் பட்டாசு.
சரி, இதையும் நம்ம வச்சிடலாம். அப்புறம் எட்டு
ஏன்
நிலப்பரிசு. இது முன்னாடியே போட்டிருக்கறதுனால நான் பிரிக்கல, எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பார்க்கல. இது என்னன்னு தெரியாது, ஆல்ரெடி பிரிச்சே தான் இருக்கு, அதனால பார்க்கலாம்.
இது வந்து பாம்பு பட்டாசு.
இது குருவி வெடி, அந்த மாதிரி கார் வெடி அதெல்லாம் இதுக்குள்ள இருக்கும். ஒரு பாக்ஸே கொடுத்துட்டாங்க. கடைசியா என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பாம்பு பட்டாசு தான் அங்க அந்த மூலையில அப்படியே கிடக்குது. அந்த மூலையில குட்டியா கிடக்கு பாம்பு பட்டாசு. வெறும் மூணு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பாம்பு பட்டாசு மூணு தான் நம்மகிட்ட இருக்கு. இந்த பட்டாசு எல்லாம் தான் எங்க டேடி வாங்கி கொடுத்தாங்க. சூப்பரா இருக்கும். நம்ம நம்ம தீபாவளி அன்னைக்கு வெடிக்கும் போது சூப்பரா இருக்கும்.
எங்க டாடி இது மாதிரி பட்டாசு தான் வாங்கி கொடுத்தாங்க. எங்க எங்க டாடி அப்பாவும் இதே மாதிரியே தான் பட்டாசு தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் வந்து நாங்க தீபாவளிக்கு வந்து வெடிப்போம். அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்துடும்.
இதெல்லாம் நாங்கள் தீபாவளிக்கு வெடிப்போம். அந்த வீடியோ உங்களுக்கும் வந்துடும்.
இது பாருங்க, பெரிய வெடி ஒன்று இருக்கு. அப்படியே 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 குச்சி மாதிரி பெருசா இருக்குது. இதான் சூப்பரா இருக்கு.
பாம்பு பட்டாசுனா எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது இருங்க பாக்ஸ். பாம்பு பட்டாசு பாருங்க என்கிட்ட இருக்கு. இதுல மூணு பீஸ் இருக்கு மொத்தம். இது கேமரா. இது அப்படியே வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல இதை வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கேமரா மாதிரி பச்சு பளிச்சு பளிச்சுன்னு ஒரு லைட் எரியும் இதுல.
மாமி ஆமா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எனக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேத்துக்கும் பாருங்களேன் கேமரா. இது என் தங்கச்சியோடது, இது என்னது. இன்னொரு இருக்கு.
இங்கே
இங்க இப்போ நம்ம வெடிக்க
ஹாப்பி தீபாவளி.
நம்ம என்னென்ன பட்டாசுலாம் வாங்கியிருக்கோம்னு இப்போ பார்த்தோம்.
ஒன்று பார்த்தோம்
தீபாவளி அன்னைக்கு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு புது துணி போட்டுட்டு புது துணி போட்டுட்டு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு நம்ம இந்த பட்டாசுலாம் வெடிக்கிற வீடியோவும் பார்க்கலாம்.
இல்லை.
Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali சொல்லு. ஹாப்பி தீபாவளி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அரட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சொல்லுங்க.